இளைய தளபதி விஜய் சார் அவருடைய பிறந்த நாள் நேற்று ஜூன் 22ஆம் அன்று சென்னை மட்டுமல்லாமல் தமிழகம் இருக்கும் அனைத்து விஜய் சாருடைய ரசிகர்களால் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அது மட்டும் இல்ல, விஜய் சாரோட 61வது படமான மெர்சல் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் வந்துட்டு வெளியிடப்பட்டது. மேலும் விஜய் சாருக்கு தமிழ் சினிமா செலிபிரிட்டி சேர்ந்த பல பேர் வந்துட்டு தொலைபேசி மூலமாகவும் அவங்களுடைய சமூக வலைதளத்தின் மூலமாகவும் விஜய் சாருக்கு பர்த்டே விஷயம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் பல பேர் வந்துட்டு விஜய் சாருக்கு மறக்க முடியாத கிஃப்ட் எல்லாம் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இந்த வரிசையில விஜய் சாரோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டான சஞ்சீவ் வந்துட்டு விஜய் சார் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதாவது இந்த வருஷத்துல விஜய் சார் மனசை வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்கான் அப்படின்னு சஞ்சீவ் சார். ஆனா அது என்ன விஷயம் அப்படின்றத அவர் சொல்ல மறுத்திருக்காருங்க. அப்படி கஷ்டப்படுறதுக்கு என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடு அப்படின்னு மன்னிப்பு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த வருஷத்துல வந்துட்டு அவர் புதுசா பல நாடகங்களில் நடித்து வந்துட்டு இருக்காரு. யாரடி நீ மோகினி என்ற நாடகத்துல வந்துட்டு பிரபல தொலைக்காட்சியில் நடித்து வந்துட்டு இருக்காரு. இந்த சீரியல்ல இவருக்கு ஃபைட் சீன்லாம் வந்துட்டு இருக்கான். இதை பார்த்து விஜய் வந்துட்டு படம் போலவே இருக்கு, கூடிய சீக்கிரத்துல உனக்கு பட வாய்ப்பு தேடி வரும் அப்படின்னு இவரை வாழ்த்தினாரு. அந்த வாழ்த்துதல் வந்துட்டு இவருக்கு இந்த வருடத்திலேயே மிகவும் முக்கியமாக சந்தோஷமான நாளாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இவர் எதுக்காக விஜய் சார் கிட்ட மன்னிப்பு கேட்டாரு அப்படின்ற விஷயம் தான் தற்போது வரைக்கும் மர்மமாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. அப்படி இவர் விஜய் சாரை எந்த விதத்துல காயப்படுத்திருப்பாரு அப்படின்னு தாங்க தற்போது சினிமா துறையில அனைவருமே பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.